ஸோ சார், ரொம்ப மகிழ்ச்சி, இத்தனை நாள் கழிச்சு சந்திச்சதுல. ஆமா, வீரமணி சார் கேரக்டர் தான் பண்ணேன் அதில். ஆமாம் சார். யுவராஜ் எனக்கு சமீபத்தில் தான் பரிச்சயமானார். ஒரு அற்புதமான படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரதாப். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சு இந்த படத்தை நல்லா எடுத்திருக்கிறதா அவரே என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காரு. ஜெய், உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு நிறைய நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஜெய். கொஞ்சம் நிறைய பண்ணுங்க ஜெய், நிறைய நிறைய படங்கள் பண்ணுங்க. Because உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் சும்மா இருக்கக்கூடாது. More films from you is what we all expect. Yogi Babu பற்றி என்ன சொல்றது? அவர் வந்து நீங்க வந்து வால்நட்சத்திரம் மாதிரி sir. So he is a shooting star, he's a shining star. So எந்த படத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் நீங்கள் வந்து யோகி பாபு சாரை பார்க்க முடியும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவரோட வளர்ச்சியை பார்க்கும்பொழுது. அவரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வர ஒரு மகிழ்ச்சி வந்து அது நம்மளை அறியாமல் நடக்கிற ஒரு விஷயம். அந்த ஹாப்பினஸை நீங்கள் மேலும் பல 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 வருடங்கள் கொடுக்கணும்னு அந்த ஆண்டவனை.